பெற்றோரினுடைய சொத்துக்களை அண்ணன் தம்பிகள், அக்கா தங்கைகள் பாகம் பிரித்துக் கொள்வதை போல பெற்றோர்களுக்கு உணவு கொடுக்கக்கூடிய விஷயத்திலும் கூட இன்றைக்கு பாகம் பிரித்துக் கொள்வதை போல நடக்கிற மாபாதக செயல்பாடுகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். பாப்பாவுக்கு ஒரு வீட்டுல சாப்பாடு, அம்மாவுக்கு ஒரு வீட்டில் சாப்பாடு என்கிற நிலை இன்றைக்கு இருக்கிறது. முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் என்பதே உண்மை என்பதை நாம் கவனத்தில் வைக்க வேண்டும். ஒரு தாயும் தந்தையும் பல பிள்ளைகளை பாசத்தோடு வளர்த்து ஆளாக்குகிறார்கள். ஆனால் என்ன கொடுமை பாருங்கள், அந்த பல பிள்ளைகள் சேர்ந்து ஒரு தாயையும் தந்தையும் கண்ணியத்துடன் பராமரிக்க முடியாமல் முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடுகிற நிலைகளையும் இன்றைக்கு சமூகத்தில் பார்க்க முடிகிறது. பள்ளிவாசல்களிலும் தெருக்களிலும் பொது இடங்களிலும் தட்டழிந்து யாசிப்போர்கள் அதிகமாக இன்றைக்கு நாம் பார்க்கிறோமே, அவர்களில் அதிகமானவர்கள் யார் என்று பார்த்தால் பிள்ளைகளால் கைவிடப்பட்ட பெற்றோர்களாகத்தான் அந்த யாசகம் கேட்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் என்பது மறுக்க முடியாத உண்மையாக அமைந்திருக்கிறது.